செய்திகள் வாசிப்பது கீதா. மாங்காடு நகரமன்ற தலைவர் சுமதி முருகன் இல்ல திருமண விழாவில் மதிமுக நிறுவனர் வை கோபால்சாமி கலந்து கொண்டு மணமக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். மணமகன் பூங்கொத்து கொடுத்து அவரை வரவேற்றார். வைகோ பேசும்போது, இரட்சகர் இயேசுபிரான் மரித்து உயிர்த்தெழுந்த தினத்தில் அவருடைய சீசர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைத்தது போல அவருடைய உயிர்த்தெழுந்த நாள் மணமக்களுக்கு மன மகிழ்ச்சியும் சந்தோஷம் உண்டாக வாழ்த்துகிறேன் எனவும், கழகத்தின் நிர்வாகி முருகன் வேல்முருகனாக சுழன்று கொண்டிருக்க இவ்வளவு திரளான மக்கள் சலசலப்பு இல்லாமல் மணமக்களை வாழ்த்த வந்து அமைதியோடு என் பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறதை குறித்து பெருமைப்படுவதாக பேசினார். இதில் துரை வைகோ, பாவை மகேந்திரன் முன்னிலை வகித்தனர். கொல்லச்சேரி கழக நிர்வாகி வேல்முருகன் கபாலி குடும்பத்தினர் மணமக்களுக்கு ரூபாய் நோட்டுகளால் மாலை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மற்றும் மாங்காடு நகராட்சி துணைத் தலைவர் பட்டூர் ஜபருல்லா, பெருமாள்ராஜ், குன்றத்தூர் நகராட்சி தலைவர் கோ சத்தியமூர்த்தி, வார்டு கவுன்சிலர் அசோகன், மாங்காடு கந்தன் உட்பட பலர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.
நான் பார்த்ததே இல்லை. எல்லோரும் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகின்ற மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதன் மங்களம் நன்மக்கள் பேறு அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனுவது என்ற வான்புகழ் வள்ளுவரின் திருக்குறள் பாடல்களுக்கொப்ப இங்கே திருவிழச்செல்வன் ராமச்சந்திரன், திருவிழச்செல்வி ஐஸ்வர்யா அவர்களினுடைய வரவேற்பு வாழ்த்தரங்கம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் இங்கே என்னோடு இயக்கத்தினுடைய முன்னோடிகள், அவைத்தலைவர், பொருளாளர், முதன்மை செயலாளர், துணை பொதுச் செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், கழகத்தினுடைய பல அமைப்புகளுடைய நிர்வாகிகள் அனைவருமே திரண்டு ஒரு மாவட்ட மாநாடு தான் இங்கே நடக்கிறதோ என்று எண்ணத்தக்க அளவுக்கு கூடியிருந்து வாழ்த்துகிறார்கள் என்றால் அந்த அளவுக்கு இந்த மக்கள் செல்வாக்கை என்னுடைய தம்பி. சனிக்கிழமை, நேற்று புனித வெள்ளிக்கிழமை, ஆம், அங்கே கபாலஸ்தலத்திலே கொல்கொதாவிலே இரட்சகர் இயேசு பெருமான் சிலுவையில் அறையப்பட்ட நாள் வெள்ளிக்கிழமை. மூன்றாம் நாள் அவர் உயிர் தெழுந்தார் என்று சொல்லுகிற ஈஸ்டர் பண்டிகை நாளாகிய ஞாயிறு நாளை உயிர்த்து எழுதல் என்றார். மரணத்துக்கு பின் உயிர்த்து எழுந்த அந்த புனித நாளிலே அவர்கள் வாழ்க்கை புத்துயிர் பெற்று கணவனும் ஈருடல் ஓருயிராக, ஆறுயிர் தம்பதிகளாக இன்பத்திலும் துன்பத்திலும் சோகத்திலும் மகிழ்ச்சியிலும் மலர்கள் விரித்த பாதையிலும் கல்லும் முள்ளும் கலந்து கிடக்கின்ற பாதையிலும் செல்லுகின்ற அந்த வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்து அன்போடு வாழ்ந்து உங்களுடைய பெற்றோருக்கு பெருமை தேடி தந்து அவர்கள் கொஞ்சி மகிழ்வதற்கேற்ற பேர குழந்தைகளை, மக்கள் செல்வத்தை பெற்று குழல் இனிது யாழினிது என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்ற பாடலுக்கொப்ப இட்டும் தொட்டும் கவ்வியும் சுமந்தும் நெய்யுடைய அடிசில் நெய்பட விதிர்க்கும் மயக்குறு மக்களை பெற்று வாழ்வாங்கு வாழ்க. காவிரி மணலிலும் பன்னெடு நாள் வாழ்க. ஆகாயத்து நட்சத்திரங்களிலும் அதிக நாட்கள் வாழ்க. உங்கள் உற்றார்.
மணப்பெண்ணுடைய தாய் தந்தையரோடு புகைப்படம் எடுப்பதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கட்சி நிர்வாகிகள், பிறகு வீட்டார், தந்தை தாய் குடும்பத்தோடு நிற்பது.